கூத்து தோட்டலாரி செட்டில தூக்கு போட்டு மாட்டவன், தீய வச்சு ஊட்டிய பேட்டும் வித்தையெல்லாம் தெரிஞ்சவன். மூன்று துளி வெண்ணடா திருச்செந்தூர் நல்லடா, என்னையில என்னடா தண்ணி கொஞ்சம் கூட இல்லடா.
டேய், எதுக்குடா என் பின்னாடியே வரிய?
ஆ, நீ தனியா போற பாத்தியா? அதே நாங்களும் கூட வரலாமேன்னு வரோம்.
மரியாதையா சொல்லிட்டேன், ஓடி இருங்க பார்த்துக்கோங்க. நான் யாருன்னு தெரியும்ல.
பாருங்கடா, இவ பெரிய மகாராணி, பிச்சைக்கார குடும்பத்துல இருந்தா வந்த.
இங்க பாருங்க, இப்படியெல்லாம் பேசாதையே சொல்லிட்டேன்.
அப்படிதான் பேசுவோம்.
வழி விட்டு நில்லுங்க, நான் போகணும்.
உன்னை போக விடுறதுக்கா இப்படி வந்து நிக்கும்?
இவன் என்ன சொல்லுதான்? டேய் வேணாண்டா, என்கிட்ட வச்சுக்காதிய. மரியாதையா சொல்லிவிட்டேன், மரியாதையா விலகி நில்லுங்க.
ஷோ, இவ ரொம்ப பேசுறா, முடியல பாஸ்.
என் வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சது உங்களை தொலைச்சி கட்டிடுவானுங்க.
அதையும் பாத்துடலாம்.
ஐயோ, இவனுங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியலையே. டேய் என்னை விடுறா, மரியாதையா என்னை விட்டுரு சொல்லிட்டேன்.
பாஸ், இவ ரொம்ப பேசுறா பாத்துக்கங்க.
டேய் என்ன எதுக்குடா இங்கே கூட்டிட்டு வந்தியா? மரியாதையா சொல்லிட்டே என்னை விட்டுருங்க. ஐயோ யாராவது இருக்கியலா? என்னை வந்து காப்பாத்துங்க.
நீ எம்புட்டு சத்தம் போட்டாலும் கேட்காது பாத்துக்க.
டேய் என்னை மரியாதையை அவுத்து விட்டுருங்க சொல்லிட்டேன். இது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சது உங்களை கொன்னே போட்டுருவாங்க.
ஏய் வாயை மூடுடி.
யாராவது என்னை காப்பாத்துங்க.
ஐயய்ய, என்ன பாஸ் இவ இப்படி கத்திக்கிட்டே இருக்கா? ஹலோ பாஸ், நீங்க சொன்ன வேலையை முடிச்சிட்டோம், அதை நாங்க பாத்துக்கிறோம்.
டேய் என்னை யாரா கிடக்க சொன்னா?
நீ ஒரு ஆளு மட்டும் தனியா இருப்பேல, உனக்கும் பயம் இருக்கும்ல, அதனால உன் கூட்டாளிகளையும் கூட்டிட்டு வரோம். அது வரைக்கும் சத்தம் காட்டக்கூடாது. டேய் வாங்கடா. டேய் நீ இங்கே இரு, நாங்க மட்டும் போறோம். ஆ சரி.
என்ன ஆச்சுது? இம்புட்டு நேரம் ஆச்சுது, இன்னும் இந்த மார்க்கெட்டுக்கு போனவள ஆளை காணாமே.
என்னம்மா ஒரு மாதிரி இருக்கியா?
டேய் அது ஒன்றும் இல்லடா ராம், இந்த சுக்கி கடைக்கு போனா பார்த்துக்க.
சரி
ஆனால் இம்புட்டு நேரம் ஆச்சுது, இன்னும் ஆளை காணோம்.
வந்துருவாமா.
இல்லைடா, எப்பவும் இம்புட்டு நேரம் ஆகாது, வரச போயிட்டு வீடு வந்து சேர்ந்துருவா. இன்னைக்கு இம்புட்டு நேரம் ஆகிப்போச்சு, இன்னும் ஆளை காணாமே. எனக்கு வேற பயமாக இருக்குதுடா.
எப்போ போனா?
அடே ராம், அவ காலங்காத்தால போனா பார்த்துக்க.
என்ன சொல்றியா? இம்புட்டு நேரம் இருக்க மாட்டாளே. சரி நான் போய் பார்த்துட்டு வரேன்.
எனக்கு பயமாக இருக்குடா,
அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காது, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
பார்த்து எங்கே இருந்தாலும் கூட்டிகிட்டு வந்துடுடா.
சரிம்மா. ஒருவேளை இவ பார்த்த வேலையா இருக்குமோ?
என்ன என்ன அப்படி பார்க்குறியா?
ஒன்றும் இல்லை.
அத்தை நீங்கள் ஏன் ஒரு மாதிரி இருக்கியா?
உடம்புக்கு எதுவும் சரியில்லையா? அப்படிலாம் இல்லைம்மா ராணி, இந்த புள்ள கடைக்கு போச்சு, இன்னும் வீட்டுக்கு வரல. நீங்கள் யாரை சொல்றியா? சுக்கி. அவ காலையில போனா இன்னுமா வரல? ஆமாம்மா. ஓ, அதான் பயபுல நம்மளை பார்க்குது. இது நம்ம போட்ட பிளான் கிடையாதே.
என்ன
ஆ, ஒன்றும் இல்லை.
உனக்கு எப்படி தெரியுமா என்ன?
என்ன இப்படி கேட்குதியா? அவ எங்கே போனான்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் இப்போ தான் வரேன்.
ஆமா, மலரு பெரிய பொண்ணெல்லாம் எங்க? அவங்களையும் காணோமே.
அனு பெரிய பொண்ணு மலரெல்லாம் கோயிலுக்கு போயிருக்காவடா.
கோவிலுக்கா?
அணுவே கோயிலுக்கு போகணும்னு சொன்னா, இவளுகளும் பின்னாடியே போயிட்டாளுக.
அப்படியா? சரிம்மா, நான் போய் சுக்கியை பார்த்துட்டு வரேன். இருடி, இதுக்கு பின்னாடி நீதான் இருக்கேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, இந்த ராமோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியிருக்கும்.
ரவுடி சார், ரவுடி சார், என்ன மட்டும் அவுத்து விட்றியலா?
எதுக்கு ஆத்து பிடிங்கிட்டு ஓடுறதுக்கா?
ஆ, அப்படியெல்லாம் இல்லை சார். இங்கே பாத்தியலா, இவியலுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை கேட்டியலா?
முட்டியை போதகத்தி கொசுரை பார்த்தியா இவளுக்கு?
ரவுடி சார், ரவுடி சார், எங்கே சார் போறியா?
நீங்களும் வந்து எப்படி டீ சிக்கனியா? ஏட்டி பயவுலகே கோயிலேருந்து தூக்கிட்டு வந்துருச்சு வெட்டி. என்ன டீ பல்ல காட்டுதா? அது ஒன்றும் இல்லை டீ, நம்ம மட்டும்தான் வசமாக வந்து சிக்கிட்டோமோன்னு நினச்சேன் பார்த்துக்க. அதுக்கு இப்போதான் துணைக்கு நீங்கள் வந்துட்டியோல. எட்டிட்டு மிதிச்சேன் அந்த ஆளை போய் விழுந்துருவ பார்த்துக்க. ஃபர்ஸ்ட் இங்கேருந்து எப்படி தப்பிக்கேன்னு பாருங்க டீ. யார் டீ இவனுங்க? என் புருஷன் வேற என்னை தேடுவாரே. நம்ம இப்போ எப்படி மாட்டிட்டு நிற்கும்? அதில் இவங்களுக்கு ஒரு குழுகுழுப்பு கேட்குது. அது அப்படி இல்லை டீ, நேற்று தான் டீ கல்யாணம் முடிஞ்சது, அதுக்குள்ளே இப்படி தூக்கிட்டு வந்துட்டானுங்களே.
ஏட்டி சுக்கி, உன்னை எப்படி தூக்கிட்டு வந்தானுங்க?
ஆமாடி, இப்போ ரொம்ப முக்கியம் பார்த்தியா? ஓடி குரங்கு, ஃபர்ஸ்ட் இங்கேருந்து தப்பிக்க வழி இருக்கான்னு பார்ப்போம் டீ. எங்க அதான் இழுத்து பிடிச்சி கட்டி வச்சிருக்கானுங்களே.
அப்போ நம்ம இனிமே இங்கே தானா? உங்க கூடலாம் சகவாசம் வச்சா இப்படி தாம்டி வந்து மாட்டிக்கணும்.
சம்மந்தம் இல்லாமல் நம்மளை எதுக்காக கடத்தணும்?
கூறு, அதான் யோசிக்க. அடியை உன் மூளையை கொண்டு போய் குப்பையில் பொடுத்தி. எனக்கு ரொம்ப பசிக்குது கேட்டியா?
எட்டுட்டு மிதிச்சிருவேன் பார்த்துக்க. ஆமாட்டி, இவ சொல்லுறதும் கரெக்டு தான். நம்மளை எதுக்கு டீ இவனுங்க தூக்கிட்டு வந்தானுங்க? அதான் எனக்கும் புரிய மாட்டேங்குது. ராணி கடத்துறதா இருந்தா சுக்கியத்தான் தூக்கிட்டு வரணும். ஆனால் இதில் நானும் பெரிய பொண்ணும் எப்படி மாட்டிக்கிட்டோம்? ஏட்டி என்ன விட்டுட்டீங்களே. அதானே, ராணி இந்த வேலையை பார்த்துருக்க மாட்டான்னு நினைக்கேன். அனு அக்காவை எதுக்காக தூக்கிட்டு வரணும்? எனக்கு புரிஞ்சு போச்சுது. என்ன டீ, நம்ம வீட்டு ஆம்பளைகளை தூக்குறதுக்கு பிளான் போடுவானுங்க. நம்மளை வச்சு அவனுங்களை வீழ்த்தணும்னு நினைக்கானுங்க. ஆத்தி என்ன டீ சொல்லுத? பயப்படாதியக்கா, நம்ம வீட்டில் இருக்கிறது அம்புட்டும் சித்திர குத்தைங்க, ரவுடி பயலுக, ஒருத்தன் கூட சிக்க மாட்டான். நான் நினைக்கிறது சரினா இந்நேரம் கண்டிப்பாக அவனுங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
நம்மளை தேடி வருவானுங்க. இவனுங்க போட்ட பிளான்ல மாட்டிக்க போறானுங்கன்னு நினைக்கேன். ஆத்தி என்னம்மா யோசிக்கா?
அச்சோ, இது தெரிஞ்சிருந்தா அந்த விமல் பையனை அன்னைக்கே கழட்டி விட்டுருப்பேனே.
எரும மாடு. அப்படியே பெரிய பொண்ணு,
என்ன டீ?
இப்போ விமல் மாமா மட்டும் உன் முன்னாடி வந்தால் என்ன பண்ணுவ?
அப்படியே அத்து பிடிக்கிட்டு ஓடிடுவேன் பார்த்துக்க.
ஆ, அதே மாதிரி இப்போ நீ ஓடுவியான்.
ஆ
அவனுங்க உன்னை பிடிக்க துரத்துவானுங்க.
சரி.
ஆ, அப்படியே நாங்கள் எஸ்கேப் ஆயிடுவோம் டி.
வாடி எடுபட்டவளே, நீ தப்பிக்கிறதுக்கு நான் மாட்டிக்கணும் அப்படித்தானே?
ஆ, அப்படி இல்லை டி, உன்னையே காப்பாற்றிடுவோம் பாத்தியா?
கிழிச்ச பாத்தியலாக்கா எப்படியெல்லாம் எனக்கு கோர்த்து விடுதான்னு.
என்ன டீ நெளிஞ்சுக்கிட்டே உட்காந்துருக்க?
ஏட்டி மலரு, ரொம்ப நேரமா
ஆ,
ரொம்ப நேரமாக எனக்கு அரிக்குது டீ.
எரும மாடு.
என்னால் சொரிய முடியல பார்த்துக்க. இந்த ரவுடி பையன் கையை வேற கட்டி வச்சிருக்கான். நீ தான் கொஞ்சம் சொரிஞ்சு விடேன்.
ஏட்டி முட்டாளு, என் கையை நம்மள டீ கட்டி வச்சிருக்கான். பிறகு எப்படி டீ நான் சொரிய? அறிவு கட்டவளே. ஏட்டி பேசிக்கிட்டே இருக்காது ஏட்டி. என் புருஷன் வேற சாப்பிட்டாரா என்னன்னு கூட தெரிய மாட்டேங்குது. ஆ, புருஷன்னு அக்கறை வந்துட்டு கல்யாணம் முடிஞ்சு முழுசா ஒரு நாள் கூட ஆகலை. அதுக்குள்ளே எதுக்கு கோயிலுக்கு போனியா? அப்பவே சொன்னாரு, நான் கேட்டனாம் டீ. பாதகத்தி, நான் கேட்க மாட்டேன்ட்டேனே. அவங்க சொன்னதை கேட்டிருந்தா எனக்கு இந்த நிலமை வந்திருக்குமா? நீங்கள் கேட்காட்டியும் இந்த நிலமைதே. என்ன டீ சொல்லுத? அவனுங்க தான் நம்மளை நல்லா பிளான் பண்ணி தூக்கியிருக்கானுங்களே. பிறகு உங்களை மட்டும் விட்டு வைப்பாங்க.
மலரு,
ஐயோ, இந்த பயபுள்ள வேற வந்துட்டா. நீயா?
நானே தான்.
அப்ப எங்களை கடத்த சொன்னது?
ஆ, நான் தான்.
போவி பயலே,
சோடாப்புட்டி சோடாப்புட்டி.
உனக்கு எம்பிட்டு தைரியம் இருக்கணும். அவங்க கிட்ட உனக்கு வாங்கி கட்டிக்கிட்டது பத்தலையோ? திரும்பவும் வாங்கணும்னு ஆசையா இருக்கோ?
ரொம்ப கோவமா இருக்கு போலக்கு.
சீ, வாயை மூடு. மரியாதையா சொல்லிட்டேன், எங்களை அவுத்து விடு பார்த்துக்க.
அதுக்காகவா இம்புட்டு கஷ்டப்பட்டு உங்களை கடத்திட்டு வர சொன்னேன்? எனக்கு நீ வேணும்.
தம்பி தம்பி அப்படியெல்லாம் பேசாதப்பா,
ஏய், நீ அந்த செல்வா பொண்டாட்டி தானே? ஃபர்ஸ்ட்டு என் ஆளுக்கிட்ட பேசிட்டு வாரேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கிடுதேன்.
மானம் கட்டவனே.
ஆறுடி செல்லம் உன்னை இப்படி கட்டி வச்சது?
சார் சார் ரொம்ப நேரமாக இப்படி தான் சார் இருக்கும். கையை கொஞ்சம் அவுத்து விடுங்களேன்.
வாய மூடு.
போவி பயலே.
இங்கே பாருடா, என் வீட்டு ஆம்பளைகளுக்கு மட்டும் தெரிஞ்சது உன்னை குழி தோண்டி புதைச்சிருவானுங்க.
அது வரைக்கும் உன்னை விட்டா தானே தாலி கட்டி உன் கூட வாழணும்னு நினைச்சேன். ஆனா அது முடியாதுன்னா எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன் பார்த்துக்க.
இவன் என்ன சொல்லுதான்?
டேய் டேய், அவளை ஒன்றும் பண்ணிடாத. சீ, மரியாதையாக கையெடு பார்த்துக்க.
என்ன டீ ரொம்ப ஓவரா பேசுத? இன்னைக்கு நான் உன்னை அடையிறதை யாராலையும் தடுக்க முடியாது கேட்டியா?
சீ,
எனக்கு எனக்கு நீனா ரொம்ப உசுறு பார்த்துக்க. சத்தியமா சொல்லுதேன் டி, நீ இல்லாம நான் வாழ்ந்துக்கிடவே மாட்டேன் டி. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிடலாம்.
எ- என் பக்கத்தில் வராத சொல்லிட்டேன்.
இன்னைக்கு நீ என் பொண்டாட்டி ஆகுறதை யாராலையும் தடுக்க முடியாது.
அ- அதுக்கு நான் உசுரோட இருக்க மாட்டேன்.
ஆ, அதையும் பார்த்துடலாம். இங்க பாரு டி, இதுக்கப்புறம் என்கிட்ட இருந்து நீ தப்பிக்க முடியாது. உன் கழுத்துல தாலி ஏற போறதை யாராலையும் தடுக்க முடியாது டி.
இங்கே பாருடா, மரியாதையை எங்களை விட்டுரு பார்த்துக்க.
உங்களை வச்சே அவனுங்களை என்னென்ன பண்ண போறோன்னு மட்டும் பாருங்க. பாடா படுத்தி எடுக்கல, என் பேர் சக்தி இல்லடி.
விடுவா கருவா welcome வணக்கண்டா வணக்கம் காத்து கூட இவன் பேர சொல்லும்.